ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் இருந்து அளவெடுத்து ஒரு லைனிங் பிளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அளவு ப்ளவுஸில் நீங்கள் அளவெடுக்கும் போது இன்ச் டேப் வச்சும் அளவெடுக்கலாம், அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சும் அளவெடுத்துக்கலாம். இது வந்து இன்ச் டேப் வச்சும் எப்படி அளவெடுக்கிறது, அப்படியே வச்சு எப்படி வந்து மார்க் பண்ணுறது அப்படின்றது எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மெயின் கிளாத் அப்படின்றது எனக்கு காட்டன் கிளாத்து தான், ஒரு மீட்டர் வந்து இருக்குது. லைனிங் வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே ஒரு மீட்டர். நான் இதை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இழுத்து அயன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைடு எனக்கு ஓப்பன் சைடு இருக்க மாதிரி இருக்குது. கரப்பகுதி என் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டிங் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு அன்ஈவனாக கிளாத் இருக்குல்ல, அதுக்கு லைன் போட்டு ஃபஸ்ட்டு இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ ப்ளவுஸுடைய பேக் ஹைட் வந்து பார்க்கலாம். பேக் ஹைட் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னா, ப்ளவுஸில் நீங்கள் ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கங்க. இந்த ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்பு வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்றது செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கீழே நம்ம லைன் போட்டோம்ல, அதில் இருந்து வச்சுட்டு மேலே சரியான அளவு இங்கே இருக்குது, அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் வந்து தையலுக்காக விட்டு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த சைடு ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அதுவுமே இந்த சைடு நேராக வச்சுட்டு எங்கே வருது அப்படின்றத பார்த்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது பேக் நெக்கு, இடுப்பை வந்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. இந்த மூணு அளவு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம லைன் வந்து போட்டுக்கலாம். இடுப்பை இந்த மாதிரி ரெண்டாக சென்டராக வந்து மடிச்சுட்டு கீழே இந்த இடுப்பு பகுதியில் இருந்து வச்சுட்டு மேலே ஒரு கால் இன்ச் வந்து தையலுக்காக விட்டு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ மூணு பக்கம் வந்து நான் மார்க்கிங் பண்ணியிருக்கேன். அந்த மூணு பக்கத்துக்கும் ஃபஸ்ட்டு லைன் வந்து போட்டுக்கலாம். இது வந்து நமக்கு பேக் நெக்குக்காக, இது ஆம் ஹோல் லென்த்துக்காக, இதில் தான் நம்ம செஸ்ட் லைன் வந்து எடுக்க போகிறோம். இது வந்து ப்ளவுஸுடைய உயரம். இப்போ இதை இன்ச் டேப் வச்சும் நான் செக் பண்ணி காமிக்கிறேன். ப்ளவுஸுடைய உயரம் அப்படின்றது எனக்கு பதினாலரை வந்து இருக்குது, ஸ்டிச்சிங்கோட சேர்த்து தான். ஆம் ஹோல் உயரம் ஆறு இன்ச் வந்து இருக்குது. ஆறு இன்ச் பாருங்கள், கரெக்டாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் மார்க் பண்ணும்போதும் அளவு ப்ளவுஸில் அப்படியே அளவு எடுக்கும் போதும் ரெண்டுமே வந்து ஈவனாக கரெக்ட் அளவு தான் வரும். ஆனால் நீங்கள் கரெக்டான அளவை வந்து மார்க் பண்ணணும். அடுத்தது பேக் நெக்கு. பேக் நெக் இந்த ப்ளவுஸில் எனக்கு ஏழு இன்ச் வந்து இருக்குது. இப்போ எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது, மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த ப்ளவுஸ்க்கு நெக் ரவுண்ட் எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னா செஸ்ட் ரவுண்டை பொறுத்து தான் நெக் ரவுண்ட் வந்து வைக்கணும். இப்போ செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது இந்த ப்ளவுஸில் நமக்கு ப்ளவுஸில் வச்சு செக் பண்ணிக்கலாம். அதாவது ப்ளவுஸை இந்த மாதிரி நீங்கள் நேட் பண்ணிவிட்டு இந்த சைடில் இருக்கக்கூடிய அளவு எடுத்துக்கோங்க. ஹூக் பட்டினா எஜ்ஜிலேருந்து அளவிடுங்க, வி பட்டினா இந்த மாதிரி இப்படி விட்டுட்டு அளவெடுத்துக்குங்க. எனக்கு ஹூக் பட்டி தான், நான் இந்த எஜ்ஜிலேருந்து அளவெடுத்துக்கிறேன். எனக்கு வந்து ஒன்பதரை இன்ச் வந்து இருக்குது செஸ்ட் ரவுண்டு. அப்போ நெக் ரவுண்டு எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னா இந்த ப்ளவுஸ்க்கு நெக் ரவுண்ட் அப்படின்றது ரெண்டே முக்கால் வந்து எடுத்துக்கிறேன்.
ஏன்னா செஸ்ட் ரவுண்டை பொறுத்து தான் நெக் ரவுண்டு வந்து எடுக்கணும். ரெண்டே முக்கால். அடுத்தது ஷோல்டர். ஷோல்டர் வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை கூட அப்படியே வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சரியான அளவு இங்கே இருக்குது. அதிலிருந்து தையலுக்காக ஒரு அரை இன்ச் விட்டு நான் இந்த சைடு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதுவுமே இன்ச் டேப் வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குன்னு. கரெக்டாக வந்து மூணு இன்ச் இருக்குது. அப்போ முக்கால் இன்ச் தையலுக்கு போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டே கால் வந்து ப்ளவுஸில் ரெடி அளவாக வந்து இருக்குது. இப்போ இங்கே இருக்கிற அளவை எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு இதை அங்கே அப்படியே வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிங்க, இந்த லைன் நேராக போடுறதுக்காக. அடுத்தது நெக் ரவுண்டு ரெண்டே முக்கால் எடுத்தோம்ல, அதையும் இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ செஸ்ட் ரவுண்டு இதில் வந்து மார்க் பண்ண போகிறோம். செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு ஒன்பதரை இன்ச் இருக்குது. ஒன்பதரை, அதிலிருந்து ஒன்றரை. கீழேயும் அதே சேம் ஒன்பதரை மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து ஒன்றரை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு லைன் போட்டுக்கலாம். இப்போ நான் அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு மார்க் பண்ணேன். அதை இன்ச் டேப் வச்சும் செக் பண்ணி காமிச்சேன் என்ன அளவுகள் வருது அப்படின்னு. எல்லா அளவும் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் வந்து எனக்கு மேட்ச் ஆகுது. ரவுண்ட் நெக் தாங்கள சரியை வச்சுட்டு போட்டுக்கலாம். மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டுமே நீங்கள் இந்த மாதிரி பேக் சைடு பீஸை வச்சுட்டு அரை இன்ச் விட்டோம்ல, அந்த சைடு பீஸ்லேருந்து நீங்கள் வந்து இதை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சைடில் நல்லா வந்து கிளாத் எடுத்துக்கங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அப்படியே வச்சு செக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான அளவு வந்து கிடைக்கும். இப்போ எனக்கு கரெக்டான அளவு வந்து இருக்குது. ஆம் ஹோல் ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ அளவு இன்ச் டேப் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ வருது அப்படின்னு. கரெக்டாக எனக்கு எட்டரை இன்ச் வந்து ஆம் ஹோல் ரவுண்டு வந்து இருக்குது. அப்போ எல்லா அளவும் எனக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை அப்படியே டிராயிங் பண்ணும்போதும் சரி, அல்லது நம்ம இன்ச் டேப் வைக்கும் போதும் சரி, ரெண்டு அளவு எனக்கு ஈவனாக கரெக்டாக தான் இருக்குது. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பேக்கில் வந்து இடுப்புடைய அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இடுப்போட அளவு மார்க் பண்ணுறதுக்கு இடுப்பு சுற்றளவு இந்த மாதிரி ரெண்டாக வந்து மடிச்சுக்குங்க. இதை ரெண்டாக மடிச்சுட்டு இந்த சைடில் உங்களுக்கு எவ்வளோ வருது அப்படின்றது பார்த்துக்குங்க. அதாவது இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு இந்த சைடில் இருந்து சரியான அளவை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். சரியான அளவு பார்த்திங்கன்னா எனக்கு இங்கே இருக்குது. இப்போ இதில் இருந்து ஒரு இன்ச் வந்து நமக்கு டாட்டுக்காக வேணும். அதுக்கு அங்கிட்டு ஒன்றரை இன்ச் வந்து வேணும். எனக்கு அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கரெக்டாக தான் இருக்குது. ஒரு இன்ச் இதோடு இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச் அப்படின்றது இங்கே எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. இப்போ இதில் இருந்து ரெண்டாக மடிச்சுட்டு நீங்கள் டாட்டை வந்து மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் வந்து போட்டுக்கலாம். இந்த சென்டரில் இருந்து இந்த சைடில் ஒரு அரை இன்ச், இந்த சைடில் ஒரு அரை இன்ச். ஏன்னா நம்ம ஒரு இன்ச் வந்து இங்கே கேப் விட்டுருக்கோம்ல, அந்த ஒரு இன்ச் கேப்பை இங்கே நம்ம தையல் போட்டாகணும். அடுத்தது டாட்டோடைய உயரம் வந்து நாலு இன்ச் எடுத்துக்கிறேன். இது வந்து மேக்ஸிமம் வந்து ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே நீங்கள் வந்து நாலு இன்ச் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஹைட் அதிகமாக இருக்கும்போது இன்னொரு அரை இன்ச் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதே அளவு நமக்கு பேக் சைடு வேணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ரோலர் வந்து எடுத்துக்கங்க. வச்சுட்டு இந்த அளவை அப்படியே இதில் வச்சு ஸ்கேல் வச்சுக்கோங்க. ஸ்கேல் வச்சுட்டு இது இப்படி நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நமக்கு அந்த சைடு அந்த மார்க்கிங் அப்படியே கிடைக்கும். அடுத்தது இந்த இடத்துலையும் இப்படி வந்து அழுத்தி விட்டுருங்க. இப்போ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா என்ன அப்படின்றது தெரியல, ஆனால் எனக்கு வந்து நல்லாவே மார்க்கிங் வந்து தெரியுது. நான் அதை அப்படியே மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா அந்த ரோலர் வச்சு நம்ம நல்லா டைட் பண்ணியிருக்கோம், அப்போ அதனுடைய அளவு நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த டாட்டோடைய அளவு ரொம்ப கரெக்டாக வந்து இருக்குது. அதே சேம் உங்களுக்கு கீழே மடித்து தைக்கவும் கரெக்டாக வந்து வரல அப்படின்னா அப்போ என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு இதை நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிடுங்க. ஸ்கேல் வச்சு பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க்காக வந்து விழும். இப்போ இந்த சைடை திருப்பி பார்க்கும்போது எனக்கு கரெக்டாக அந்த அச்சு வந்து தெரியுது. அப்போ நான் அதிலேயே வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி போடும்போது என்னாகும் அப்படின்னா நம்ம இதை மடித்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அளவு எதுவும் மாறாது, கரெக்டான அளவாக வந்து இருக்கும். இப்போ நான் இதை வந்து கட் பண்ணிக்கிறேன். கீழே இங்கே ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. கீழே இந்த சிசர் கட் வந்து இதுக்கு பண்ண வேண்டாம், ஏன்னா இந்த பீஸ் அப்படியே மடித்து தான் தைக்க போகிறோம். ஒரு கால் இன்ச் முன்னாடி விட்டு ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. இப்போ பேக் சைடு அப்படின்றது நமக்கு ரெடியாக இருக்குது. அடுத்தது நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ண இந்த கிளாத்தை வந்து இப்படி மடிச்சுக்குங்க. ஃபஸ்ட்டு இப்படி கொஞ்சம் தூரம் நீங்கள் மடிச்சுட்டு இதனுடைய ஹைட் எவ்வளோ இருக்குது, அதாவது இந்த லென்த் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. வித்து எனக்கு எட்டரை இன்ச் வேணும். அப்போ எனக்கு நான் இப்படி செக் பண்ணும்போது இந்த கார்னர் எனக்கு ஒன்பது இன்ச் வரணும். ஆனால் இந்த சைடில் எனக்கு என்ன ஆகுது, கரை வந்து அன்ஈவனாக இருக்குது. அதனால் கொஞ்சம் உள்பக்கம் மடிச்சுட்டு பார்க்கும்போது இப்போ எனக்கு ஒன்பது இன்ச் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நான் ட்ராயிங் பண்ணேன்னா எனக்கு ஒன்றரை இன்ச் தையலோட அந்த ஸ்லீவுக்கு ஒன்றரை இன்ச் தையலோட எல்லாமே வந்து கரெக்டாக வரும். இங்கே எனக்கு ராயேஜ் இருக்குது, லைன் போட்டுக்கிறேன். மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் லைன் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்லீவ் லென்த் நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்றது ஸ்லீவை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவோடைய லென்த் வந்து எடுத்துக்கங்க. இந்த சைடில் இருந்து வச்சுட்டு மேலே அரை இன்ச் தையலுக்காக சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். அதே இது இந்த ஸ்லீவ் ரவுண்டையும் நீங்கள் இப்படி நேராக வைங்க. வச்சுட்டு இந்த சைடில் ஸ்லீவ் ரவுண்டு வந்து இருக்குது, அதிலிருந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த ஆம் ஹோல் ரவுண்ட் இருக்குது பாருங்கள், ஆம் ஹோல் ரவுண்டுமே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆம் ஹோல் ரவுண்டு இப்படி மார்க் பண்ணுறதை விட நம்ம இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் கரெக்டாக வந்து வரும்.
இது வந்து அந்த கை கீழ் உயரம் வருது இல்லை, அந்த இடத்த நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது கை கீழ் உயரத்தை நீங்கள் எப்படி வந்து மார்க் பண்ணிக்கணும் அப்படின்னா, இந்த சைடில் வரக்கூடிய இந்த ஸ்லீவுடைய அளவு வந்து எடுத்துக்கங்க. இப்போ இங்கே வந்து சரியான அளவு இருக்குது, மேலே வந்து நமக்கு கட்டிங் லைன் இருக்குது. இப்படி வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். அடுத்தது இதுக்குமே வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இது எவ்வளோ கீழே டவுன் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச் வந்து எனக்கு டவுன் ஆயிருக்கு. கீழே வந்து நான் இறக்கியிருக்கேன். இது ஃபுல்லாகவுமே நீங்கள் லைன் போட்டுக்கலாம், அப்படின்னா பாதியோடவும் நிறுத்திக்கலாம். இப்போ எனக்கு ஸ்லீவ் லென்த் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் இன்ச் வந்து இருக்குது. நான் கீழே வந்து கை கீழ் உயரத்துக்காக மூன்றரை இன்ச் வந்து எடுத்திருக்கேன். இப்போ எனக்கு எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. ஆம் ஹோல் ரவுண்ட் அப்படின்றது எட்டரை இன்ச் வந்து வேணும். எட்டரை இன்ச் எனக்கு இங்கே வருது, ஒரு கால் இன்ச் தள்ளி வருது. எட்டரை இன்ச் இங்கே இருக்குது. இதில் இருந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ் ரவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி காமிக்கிறேன். ஆறு இன்ச் வந்து ஆறே கால் இன்ச் வந்து இருக்குது. அதில் இருந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கலாம். ஆம் ஹோல் வளைவு அப்படின்றது இதில் அப்படியே வந்து வளைவு பண்ணிக்கலாம். இந்த லென்த்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை ரெண்டு ரெண்டரை இன்ச் வரைக்கும் நமக்கு வந்து நல்லா கரெக்டாக இதில் போய் டச் ஆகி இப்படி வரணும். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்குங்க. ஸ்லீவை ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே ஆம் ஹோல் டெப்த்து வந்து எடுக்கணும். ஆம் ஹோல் டெப்த் அப்படின்றது இந்த சைட்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் எடுத்துக்கலாம். இந்த ஹாஃப் இன்ச்லேருந்து அப்படியே மேலே கொண்டு வந்துடுங்க. மறுபடியும் இதுலேயே வந்து ஒரு கீழே கால் இன்ச் வந்து டவுன் பண்ணிக்கிங்க. இந்த ஜாயிண்ட் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து போட்டுக்கலாம். அடுத்தது முன்பக்கம் வந்து கட்டிங் பண்ணிக்கலாம். முன்பக்கம் எனக்கு இது கிராஸ் கட்டிங். இந்த சைடு வந்து நான் கிராஸ் வந்து எடுத்துக்கிறேன். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல் கிராஸ் வந்து இருக்க மாதிரி இருக்குது. பேக் சைடு பீஸை இதில் வந்து கரெக்டாக வச்சுக்கலாம். இந்த கரைப்பகுதியில் ஒரு அரை இன்ச் உள் பக்கமாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்கிறேன், ஏன்னா இல்லை நமக்கு ஆறரை இன்ச் ஃப்ரண்ட் நெக்கு வரும்போது கட்டிங்கில் போகும். ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ இருக்குது அப்படின்றது மேலே ஒரு அரை இன்ச் விட்டுட்டு நான் இதை செக் பண்ணி பார்க்குறேன். எங்கே வருதோ அந்த இடத்த வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஃப்ரண்ட் நெக்கு ப்ளவுஸில் எவ்வளோ இரு மார்க் பண்ணியிருக்கிறது இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். ஆறே கால் இன்ச் இருக்குது. நான் வந்து ஒரு ஆறரை இன்ச்சாக போட்டுக்கிறேன். கொஞ்சம் இறக்கம் கேட்டாங்க, அதனால் ஆறரை இன்ச் வந்து போட்டுக்கிறேன். இதை அவுட்ரு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த சைடில் நம்ம அப்படியே நேராக வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த வளைவை அப்படியே போட்டுக்குங்க. இந்த சிசர் கட் நேர் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஷோல்டர், ஷோல்டருமே கரெக்டான அளவை மார்க் பண்ணிக்கலாம். நெக்கு மட்டும் பாதியோட மார்க் பண்ணிவிட்டு விட்டுருங்க. அடுத்தது இந்த ஆம்ஹோல் நம்ம டெப்த் எடுக்கணும்ல, அதுக்கு இந்த பாக்ஸ் நமக்கு இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த வளைவு நேர் மட்டும் இந்த ரோலர் வச்சு இந்த மாதிரி இந்த கார்னர் மட்டும் நீங்கள் வந்து இதனால் அப்படி அழுத்தி விட்டோம்னா நமக்கு என்னாகும், அந்த மார்க்கிங் இதில் அப்படியே தெரியும். இப்போ இதை எடுத்துகிட்டு பார்த்தோம்னா எனக்கு இந்த மார்க்கிங் தெரியுது. அந்த மார்க்கிங் நேர் நான் அப்படியே டிராயிங் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் நீங்கள் பண்ணும்போது ஈஸியாக வந்து பண்ண முடியும். பாக்ஸ் ஒவ்வொன்றுக்கும் எடுத்து போடணும் அப்படின்றது இல்லை. இப்போ எனக்கு இதில் இருக்கிற அளவு சேம் அளவு அப்படியே இருக்குது. இப்போ நான் பேக் சைட் பீஸ் வந்து எடுத்துடுறேன். ஆம்ஹோல் டெப்த்து கொடுக்கறது இதில் இருந்து இப்படி கொஞ்சமாக மட்டும் வளைவு வந்து எடுத்துக்கங்க, போதும். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் இருக்க மாதிரி எடுத்தால் போதும். ஃப்ரண்ட் நெக்கு வந்து பாக்ஸ் வந்து போட்டுக்கலாம். நெக்கில் வந்து நான் சீடியை வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது எனக்கு இந்த ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ப்ளவுஸை வச்சு அப்படியே மார்க் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளவுஸில் இருக்கிற அளவை அப்படியே எடுத்துக்கலாம். ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுக்கங்க. கீழே இந்த டாட்டோட சேர்த்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு பேக் சைடு பீஸை வந்து விட்டுட்டு மேலேருந்து ஒரு அரை இன்ச் தையலுக்கு விட்டுட்டு கொஞ்சம் இழுத்து நான் இதை மார்க் பண்ணிக்கிறேன். கீழேயும் ஒரு அரை இன்ச் வந்து தையலுக்கு வந்து விட்டுக்கிறேன். இப்போ என்னுடைய ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றது இன்ச் டேப் வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன். பதிமூணே கால் இன்ச் வந்து இருக்குது. இந்த அளவை அப்படியே வந்து லைன் போட்டுக்கலாம். நெக் ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டே முக்கால் எடுத்தோம்ல, அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அதில் இருந்து ஒன்றரை இன்ச்சு மறுபடியும் வந்து ஒன்றரை இன்ச் எடுத்துக்கிறேன். ஒன் பாயிண்ட் ஃபோரும் எடுக்கலாம், ஒன் பாயிண்ட் ஃபைவும் எடுத்துக்கலாம். கீழே ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா we மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஷோல்டர் லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இங்கே வந்து ஒரு கால் இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ நமக்கு எல்லா அளவும் வந்து கரெக்டாக இருக்குது. இந்த டாட் எவ்வளோ மார்க் பண்ணுறது அப்படின்னா மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு உள்ள டாட்டா நான் மீதி டாட்டா வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன்.
கட் பண்ணால் தான் கிளாத்தை வந்து நம்ம மடிக்க முடியும். மடிச்சு மார்க் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கரெக்டான அளவு கிடைக்கும்.
இங்கே ஒரு சிசர் கட்டும் இங்கே ஒரு சிசர் கட்டும் பண்ணிக்கலாம். ரெண்டாவது டாட்க்கு இதை அப்படி ஈவனாக வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு நகத்தில் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த நேர் வந்து நமக்கு நேர் லைன் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு இன்ச்சு பட்டன் பீஸோடு வைக்கிறதோட சேர்த்து நான் வந்து மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடில் ஒரு கால் இன்ச்சு, இந்த சைடில் ஒரு கால் இன்ச். ஏன்னா இது கால் இன்ச் தான் நம்ம பிடிப்போம், அதனால் கால் கால் இன்ச் எடுத்தாவே போதுமானது. அடுத்தது இந்த மூணாவது டாட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்டர் டாட் நம்ம மடிப்போம்ல, இதை மடித்தா நமக்கு இந்த நேர் வந்து வரும். இந்த நேர் சென்டர் வந்து எடுக்கும்போது இது எந்த சைடு வருதுன்னு பாருங்கள், இப்படி தான் நமக்கு வந்து வரும். அப்போ இந்த இடத்துல லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. விடும்போது இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேராக இருக்கும். இதை நேராகவே நான் லைன் போட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து நான் அந்த பிரின்சஸ் மாடலை வந்து கொண்டு வந்துடுவேன். இப்போ இந்த சைடில் ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டும் இந்த சைடில் ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டுக்கும் லைன் வந்து போட்டுக்கலாம். இப்போ இது நமக்கு இந்த சைடு அடுத்த சைடு அதே அளவு அப்படியே வரணும்ல, அதுக்கு என்ன பண்ணலாம், இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துட்டு நீங்கள் இந்த அளவு என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து நீங்கள் ரோலர் வச்சு பண்ணிக்கலாம். சேம் அளவு உங்களுக்கு அப்படியே வந்து வரும். ஸ்கேல் வச்சு பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எனக்கு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சேம் அளவு அப்படியே டிராயிங் வந்து இருக்குது. நம்ம அப்படியே டிராயிங்கும் பண்ணிக்கலாம். இந்த சைடில் அப்படியே போகுது. இப்போ எல்லா அளவும் பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்கிற அளவு சேம் அந்த சைடும் நம்ம வந்து போட்டுட்டோம். அடுத்தது பட்டியுடைய அளவு வந்து எடுத்துக்கலாம். பேக் சைடு பீஸை வச்சுட்டு அது மேலே ஃப்ரண்ட் பீஸை வந்து வச்சுக்கோங்க. எல்லா அளவும் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் நீங்கள் இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. பட்டிக்கு மீதி கிளாத் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் இவ்வளோ தான் இருக்குது. இருக்கிறத வச்சு தான் இப்போ பண்ணணும்.
கரப்பகுதியை ஈவனாக வச்சுட்டு கரப்பகுதியை நான் ஸ்டிச்சிங்காக வந்து எடுத்துக்கிறேன். துணி பத்தலை அப்படின்றப்ப கரப்பகுதியை நம்ம ஸ்டிச்சிங்காக கண்டிப்பாக எடுத்துக்கலாம். பட்டியில் மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச்சுக்கு லைன் போட்டிருக்கேன். இந்த சைடில் அன்ஈவனாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் கட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு பட்டியோடைய லென்த்து வந்து பார்க்கணும். பட்டியோடைய லென்த்து பார்க்கறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கிராஸ்லேருந்து இந்த சிசர் கட் வரைக்கும் இருக்கிற அளவு பார்த்துக்குங்க. எனக்கு மூணே கால் இன்ச் வந்து இருக்குது. அந்த மூணே கால் இன்ச்சை ஃபஸ்ட்டு இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த சைட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா எனக்கு அஞ்சரை இன்ச் இருக்குது. அஞ்சரை இன்ச்சுனா அரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து ஆறு இன்ச்சாக மார்க் பண்ணணும். இதில் இருந்து ஆறு இன்ச் மார்க் பண்ணணும். நான் இங்கே ஆறு இன்ச் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதோடு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டி வந்து முடியுது. அடுத்தது பட்டியுடைய உயரம். இப்போ ஃபஸ்ட்டு பட்டி உயரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் மேலே அரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன்ல, அதுலேருந்து பார்க்கும்போது எனக்கு த்ரீ பாயிண்ட் ஒன் வந்து இருக்குது. அந்த த்ரீ பாயிண்ட் ஒன்னை இங்கே அப்படியே வச்சுக்கோங்க. ரெண்டாவது பட்டி உயரம் எனக்கு ஒன்றே முக்கால் இன்ச் இருக்குது. நான் வந்து ரெண்டரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே அளவு எப்பயுமே கம்மியாக இருக்கும், ஆனால் நீங்கள் ரெண்டரை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒருவேளை ரெண்டரை இன்ச்சுக்கு மேலே அதிகமாக இருந்தால் அந்த அளவை அப்படியே வச்சுக்கோங்க. மூணாவது டாட்டோடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மூணே கால் இன்ச் இருக்குது. அதை மார்க் பண்ணிக்கிறேன். பேக் சைடில் ஒரு சிசர் கட் பண்ணிக்கிங்க. இதுலேயே நம்ம இன்னொரு பட்டியும் வந்து எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட கீழே இறக்கி வச்சுக்கலாம். அடுத்தது பட்டன் பீஸ் வந்து இந்த சைடு வந்து எடுத்துக்கலாம். ரவுண்ட் நெக்கை கட் பண்ணிடுங்க. இப்போ நெக்கோடைய ஹைட் வந்து பார்த்துக்குங்க. இந்த ஃப்ரண்ட் நெக்லேருந்து கீழே இந்த மடிப்பு வரைக்கும் எட்டு இன்ச் வந்து இருக்குது. இதில் நான் ஒன்பது இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்ம ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் வந்து போடணும்ல, அது வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச், அரை இன்ச்சுக்குள்ளேயே போட்டுக்கங்க. அரை இன்ச்சை விட அதிகமாக போடாதீங்க. இப்போ இந்த பீஸை கரெக்டாக இதில் வச்சுட்டு அப்படியே வந்து ட்ராயின் பண்ணிக்கலாம்.
இப்போ ஸ்லீவுக்கும் நம்ம எல்லாமே டிராயிங் வந்து பண்ணிட்டோம். அடுத்தது மெயின் கிளாத்தில் மார்க் பண்ணிக்கலாம். மெயின் கிளாத் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு எப்படி வந்து டிசைன் இருக்குது அப்படின்றது பார்த்துக்குங்க. ஒன் வே டிசைனா டூ வே டிசைனா அப்படின்றது பார்த்துக்குங்க. எனக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி போட்டாலும் கட் பண்ணிக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நீல வாக்குலேயும் மடிச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா அகல வாக்குலேயும் மடிச்சுக்கலாம். நான் வந்து அகல வாக்கில் மடிச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டால் இந்த சைடில் எனக்கு பார்டர் மாதிரி வந்து வருது, அதை அப்படியே நான் ஸ்லீவுக்காக எடுத்துக்கலாம். அதனால் இந்த சைடில் இப்படி அகல வாக்கில் மடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்லீவை வந்து இங்கே வச்சு பார்க்குறேன் கரெக்டாக இருக்கான்னு. பார்டர் கீழே வரும்போது ஸ்லீவ் வந்து நம்ம இப்படி தான் வைக்கணும். இது எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு ஸ்லீவை வந்து கட் பண்ணிடுறேன். ஸ்லீவுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாத்து மெயின் கிளாத்துக்கு கொடுக்க தேவையில்லை. இப்போ இந்த சைடில் நம்ம பேக் சைடு வந்து எடுத்துக்கலாம். கீழே எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச் டு அரை இன்ச் கிளாத் வந்து விட்டுட்டு வச்சுக்கோங்க. பட்டியை வந்து நான் இந்த சைடு வந்து எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் வந்து இந்த கிராஸில் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டி ஃப்ரண்ட்டும் இந்த ஃப்ரண்ட் இந்த கிராஸில் பட்டி இங்கே வச்சிட்டேன். இப்போ எல்லாத்துக்குமே கிளாத் வந்து எனக்கு ஈவனாக கரெக்டாக தான் இருக்குது. அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவெடுத்து எப்படி கட் பண்ணோம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.